அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா நேஷ்னல் FM radio. பழைய காலத்துள்ளது பாருங்கள். சார், இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? FM radio, music, switch 1, switch 2, tape off, radio, அப்படி இப்படி நிறைய இதா. இப்போ இதில் ஒரு முஸ்லீம் பாட்டு போடலாமா? முஸ்லீம் பாட்டுன்னொடனே யாரும் தப்பாக நினைக்காங்க. இப்போ திறந்துட்டா பாரு, போட்டோன்னா திறந்துடும். திறந்தோடனே இந்த புல்புல் அரபு அது போட போகிறோம். ஹாமிதியா போட்டேன். போட்டோன்னே ப்ளே பட்டன். சவுண்டு குறை குறை போட்டுறது வழங்குதா?
طه قمقم الورى.
صل سلم عليه آل صحب سرمدا.
زور طه قمقم الورى.
صل سلم عليه آل صحب سرمدا.
طاب طاب طه محمد.
غازي نبي الله.
طاب طاب طه محمد.
خير رسل الله.
لا لا نحصي آلا محصي فزنا كل حمد لله لله.
على تسليم حميد.
இப்படி ஓடுதா? இது வந்து இந்த ஓதுற மாதிரி அடுத்து ஒன்று போடுறேன் பாரு. அது நிறைய இது இந்த மாதிரி இந்த பாரு. இந்த கவர் ஃபுல்லாக தான் இது. எஸ்ஐ சையது இப்ராஹிம். இதானா வேற ஒன்று இருக்கும். டி சீரிஸ் போடலாம். பாருங்க, இந்த பாட்டு எப்படி, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான் இது.
அடுத்து பார்ப்போம். அடுத்து ஜெமினி படத்துலேருந்து ஒரு பாட்டு. விளங்குதா?
உன்னோட தன்னை என் கையிலேந்த என்னடி யோசிக்கிறாய்?
அடுத்து போவோம். அடுத்து அலைப்பாயுதேன்னு ஒரு பாட்டு. அதில் பாட்டு முடிஞ்சிட்டு திரும்ப திருப்பி போடுறேன் பாருங்க. அவ்வளோதான், பாட்டு முடிஞ்சிச்சு. பார்த்தீங்களா, ஒரு சைடு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டா? ஒரு சைடு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டுனா பாட்டு முடிஞ்சுன்னு அர்த்தம். இது வந்து ஏற ஏற குறையிற மாதிரி இருந்தால் நினைக்கிறேன். உள்ளே மாட்டிட்டு இதை கொடுத்து எதில் நிறைய இது எதில் நிறைய இது அதை இந்த சைடு மாற்றிக்கலாம். அதெல்லாம் மாற்றிட்டு மாற்றிட்டு திரும்ப போடுறேன் பாருங்க. இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணுவோம். லைட்டாக இறங்குது.
என்னாச்சுன்னு தெரில. சரி, இவ்வளோ நேரம் பாட்டு போட்டேன்னா இப்போ FM radio வச்சு பார்ப்போம். வச்சுட்டேன். அடுத்து இதில் சைடில் ஒரு வட்டம் மாதிரி இருக்கும், வரும். இந்த வட்டத்தை திருக்கணும். திருக்க திருக்க இந்த நம்பர் இதான், அதில் 8 வரைக்கும் வந்துடணும். 8 வரைக்கும் தான் வந்தால் FM radio ஓடும். கேமரா ஸ்டாண்ட் இல்லை, கை கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சரியாக வைக்கிறது இல்லை, இது வேறு தள்ளாடுது. அதனால் வேறு எதை வச்சுப்போம், இதை திரும்பவும் உள்ள நடு. சரி, தெரியல. இதுக்கு மேலே எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. தெரிஞ்சுன்னா திரும்ப ரெண்டா ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, மறக்காமல் பெல் ஐக்கான ஆலில் போடுங்க. போயிட்டு வரேன், பாய்.